பெரும்பாலும் வந்து பெண் புலி வந்து நிறை மாதமாக இருக்குது அல்லது கர்ப்பிணியாக இருக்குது அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் கோபம் கூடுதலாக இருக்கும்.
ம்.
மனிதனை பார்த்தாவே அதுக்கு பிடிக்காது.
ம்.
ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலை காடுகளில் வந்து சிங்கங்கள் இல்லை.
ம்.
கொடுமையான விலங்குகளில் முதன்மை இடம் புலி தான், அதுக்கப்புறம் தான் சிறுத்தை.
ம்.
அந்த மாதிரி வந்து இப்போ கண்ணுக்குட்டி போடுவது புலிக்குட்டி போடுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு பெரிய குடவரைக்கில் தான் போய் போகும்.
ம். ம். ம்.
பெரிய அந்த பாறை இடுக்குகளுக்குள்ள உள்ளே போய் போட்டு கம்முன்னு கிடக்கும், நம்மளுக்கே தெரியாது அது.
ம்.
ஒரு முறை அப்படி தான் நாங்கள் கடந்து போகும்போது உள்ளே கிடக்கிறது எங்களுக்கு தெரியலை, அதனுடைய கண்ணு மட்டும் பளிச்சுன்னு தெரியுது.
ம். ம்.
இருட்டாக இருக்கிற அந்த சூழலில். அப்போ தான் சொல்கிறான், பாரு பய உள்ள புள்ள பெற்று கிடக்குறான் அப்படின்னாரு.
ம்.
அது அந்த கண்ணு மட்டும் எங்களுக்கு ஒரு ஒரு விதமான ஒளியை தந்தது. அந்த வாயை பார்த்தீங்கன்னா பயமாக இருந்தது. அப்படியே வெளியில் வருது எங்களை பாயிறதுக்கு. அப்புறம் அண்ணன் சேத்துக்குள்ளியார் சொன்னார், இல்லை இல்லை இந்த இடத்துல நம்ம நிற்க வேண்டாம், அது வாழ்க்கை, அது அது நல்லா இருந்திருக்கும் அப்படின்ட்டு நாங்கள் ஒதுங்கி போன சம்பவங்கள். அதே மாதிரி அது யானையை அடிக்கிற, அது புலி வந்து மானை அடிக்கிற அந்த விஷயம் இருக்குல்ல, ஐயோ
ம். ம். ம்.
இந்த விரட்டி போய் இதனுடைய முன்னங்கால தூக்கி அதனுடைய கழுத்தில் வச்சு பிடிக்கிற அந்த காட்சியெல்லாம் நாங்கள் தத்ரூபமாக பார்த்துருக்கோம்.
ம். ம்.
இப்போ அந்த மானை போய் நம்ம அடித்து சாப்பிடலாம் நினச்சா முடியாது, விடவே விடாது.
ம். ம். ம்.
ஒன்று இழுத்துக்கிட்டே போகும், இல்லைன்னா எகிரி அடிக்க வரும்.
ம். ம்.
இப்படியான சம்பவங்களும் காட்டுக்குள்ளே நாங்கள் பார்த்துருக்குறோம்.